ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மூலிகை செடி இருந்தாலே குழந்தைகளுக்கு நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் கரைஞ்சே போயிடும். நானே எப்போவுமே weekly one or two days winter சீசனில் த்ரீ டைம்ஸ் கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெற்றிலை, கற்பூரவள்ளி, துளசி, தூதுவளை, திப்பிலை எல்லாம் போட்டு காய்ச்சி கொடுப்பேன். நெஞ்சில் அதிகமாக சளி கட்டி இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு இந்த வெற்றிலை சாறு கொடுத்தீங்கன்னா அந்த க சளியெல்லாம் அப்படியே நீங்கி சூப்பராக ஒரு ரிலீஃப் கிடைக்கும். மறுபடியும் அவங்களுக்கு சளியே இருக்காது. சப்போஸ் கொஞ்சம் அதிகமாக இன்னும் இருந்ததுன்னா ஒரு ஒரு நாளைக்கு கூட கொடுத்தாலே போதும். நாலு ரெண்டு குழந்தைகளுக்கு நாலு வெற்றிலை எடுத்திருக்கேன். ஒரு நாலு பெப்பர் போட்டிருக்கேன், ஒரு பூண்டு, கொஞ்சோண்டு கல் உப்பு ரெண்டு பரை போட்டு இந்த வெற்றிலையும் மடித்து வச்சு இந்த இடிக்கல்லில் நல்லா இடித்து அந்த புளிஞ்சு சாற்றை எடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டாம். அந்த ஜூஸ் நாங்கள் காய்ச்சி கொடுக்குற ஜூஸை டம்ளர்லேயே வாங்கி குடிப்பாங்க. இது கொஞ்சம் அவங்களுக்கு பிடிக்காது குடிக்கிறதுக்கு. சங்குலேயே ஊற்றினா போதும், சூப்பராக. சில வேளை வாந்தியில் வரும், இல்லைன்னா மோஷனில் அந்த சளி போயிட்டு சூப்பராக ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஃபீவர் இருந்தால் கூட சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ஒரு பெஸ்ட்டான ஐடியா. ரெண்டு நாள் கொடுத்தாலே சரியாகும். வேறு எந்த மெடிசனும் கொடுக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுக்கு கூட வேணால் தூதுவளை, திப்பிலி, துளசி, க கற்பூரவள்ளி சேர்த்தும் புளிஞ்சு நம்ம கொடுக்கலாம். நான் இந்த வெற்றிலையும் உப்பும் இதுவும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ஒரு நல்ல மருந்து சளிக்கு, கோல்டுக்கு, நெஞ்சில் இருக்கும் இருமிட்டே இருக்கிற பிள்ளைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா அந்த சளி மோஷன் வழியாக போகும், இல்லைன்னா வாந்தி எடுக்கும். சூப்பரான மருந்து. இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். பிடித்ததுண்டால் லைக் பண்ணுங்கள்.